வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எல்லா ஊர்லேயும் நல்ல மழை. நான் இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ பார்த்தேன். திருச்செந்தூரில் அப்படியே தண்ணி அப்படியே ஆ ஆறு எடுத்து ஓடுது, அவ்வளோ மழை பெய்யுது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக நல்ல மழை தான் பெஞ்சிட்டு இருந்துச்சு. முந்தானத்துலாம் ரெட் அலர்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. வாமன் தங்கச்சி மடத்துலலாம் சரியான மழைன்னு கேள்விப்பட்டேன்.
முத்துவா முத்துவா.
ஊற்று ம் ம் அது மாதிரி இங்கேயும் மழை மழை தான். அதனால் ஒழுங்காக வந்தீங்கன்னா வல்லம் போட்டதுக்கெல்லாம் கடலுக்குமே போகல. ஏன்னா காற்று கடல்லலாம் கடலுக்கு போனோம்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இங்கேயும் கடலுக்கு போகல. ஒன்று ரெண்டு ஒரு சில போயிருக்கும் போல் வல்லங்க. அதில் தான் இங்கே வாருங்களேன், கொஞ்சம் மீனெல்லாம் கடிச்சு கடிச்சு வந்திருக்கு. அதில் தான் போய் இப்போ தான் மரிதாஸ் போய் போய் வாங்கிட்டு வந்தான் அவங்கள்ட்ட. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முள் வாழை. நான் சொல்லுவேன்ல, எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன் கடல்லையே எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன் பார்த்தீங்கன்னா வஞ்சாரத்தை விட எனக்கு ரொம்ப பிடிக்குன்னா ஃபஸ்ட்டு வாழை மீன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாழைக்கு அப்புறம் தான் மீதி எதுவாக இருந்தாலும். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா முள் இருக்கும். அதனால சில பேருக்கு இந்த மீன் வந்து பிடிக்காது, சாப்பிட முடியாது. அதனால் முள் தொண்டையில் பட்டுருன்னு சொல்லிட்டு இந்த மீன் சில பேருக்கு பிடிக்காது. ஆனாலும் எவ்வளோ முள் இருந்தாலும் பொறுமையாக எடுத்து போட்டு நான் பாட்டில் சாப்பிடுவேன். டேஸ்ட் ஒர்த்து அந்த அளவுக்கு. இந்த மீன் ஆஞ்சிடலாம். இந்த மீன் எடுத்து ஆயிரம் தெரியல, எல்லாமே கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
ம்.
ம்
இன்னைக்கு சுமி சுமி அஞ்சு பிளேட் சாப்பிடுவா.
ம் அஞ்சு பிளேட்லாம் சோறுலாம் சாப்பிட மாட்டேன், மீன் நிறைய சாப்பிடுவேன். வாழை மீன் ஆயிரத்துக்கு முன்னாடி கரெக்டாக தலையும் வாழையும் பிடிச்சி ஒரு இழு இழுத்தீங்கன்னா முள் வந்து ஒன்று சேரும், சொரக்குன்னு சவுண்டு கேட்கும். அதுக்கப்புறம் ஆஞ்சிக்கலாம். எப்பயுமே எப்பயுமே வாழை மீனை வந்து ஒரு சாச்சு ஆயிடும். நேராக ஆஞ்சிங்கன்னு வைங்களேன் முள் கொதறும். ம்
மீ ஏதாவது நண்டு ஏதாவது கடிச்சின்னா அந்த இதில் தான் கடிக்கும், குடல் பக்கம்.
ம்
இது வந்து வலையில் எடுக்கும்போது கீரை.
ஆனால் மீன் நல்லா இருக்கு.
இன்னைக்கு யார் யாருக்கு முட்டை பிரியாணி வேணும்? கிண்ட போகிறேன் நைட்டு.
தின்றா நீ தின்று, நான் சாப்பிட்றேன்.
ஐம்பது முட்டை, ஐம்பது முட்டை.
ஆ எத்தனை முட்டை? ஐம்பது முட்டையா?
ஆ
இங்கே இருங்க, இந்தா இந்த சின்ன வாழை. இதுக்கு பேர் தான் துப்பு வாழைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஏன் துப்பு வாழைன்னு பேர் வச்சுருக்காங்கன்னு தெரியல.
துப்புன பின்னாடி வந்திருக்குங்க.
ராஜராஜ சோழன் நானும் இனி ஆளும் காதல் தேசம்.
மேடம் என்ன சாப்பிட்டாங்க தெரியுமா? புளியை கரைச்சிட்டு சீனி போட்டு சாப்பிட்றாங்க.
ஆ இப்போ சொன்னால் மரியதாசு ஜஸ்மி தாச்சி புளி எடுத்து சீனி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
யாரோ எடுத்து ஏற்கனவே பிடிச்சிருக்கு, யாரும் தெரியல.
நீ தான் கலக்கி வச்சியா?
ம் சரி, அவன்கிட்ட சொல்லு, நான் பேசிக்கிறேன்.
சரியா, மீன் ஆஞ்சிட்டு வந்தாச்சு. உப்பு போட்டு உலசி கழுவிக்கிறலாம்.
ம் சரிங்க.
குழம்பு எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த மீன் சூப்பராக. சரியா, அவ்வளோதான். வாழை மீன் ஆஞ்சு எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு கூட்ட போகிறோம். அதுக்கு வந்து பச்சை மிளகா, பச்சைக்காய், மூணு தக்காளி, அரைச்ச தேங்காய். இதுதான் நம்ம ஊர் ஸ்டைல் குழம்பு கூட்டுறது. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி வீட்டிலேயே அரைச்சது தான். அதுவும் போட்டுக்கலாம் தேவையான அளவு. அதுக்கப்புறம் புளி ஊற வச்சுருக்கோம், புளி கரைச்சிக்கலாம். உப்பு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா மசாலையை கலக்கி விட்டு தேங்காயையும் தக்காளியை பிணைஞ்சு விட்டுருவோம். தக்காளி கொஞ்சம் பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இங்கே கொஞ்சம் காயாக இருக்கான், பிணைய முடியல. ம் தீப்படிங்கடா. சிம்லை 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 மரிதாசு கையால் தூக்கி வச்சுட்டு போயிருத அப்படியே.
என்ன சொல்றது என்ன சொல்றது? இங்கே வரைக்கும் போதுமா போதுமா?
இது தூக்கி வச்சுட்டு போயிரு. குழம்பு சட்டியா? ஆ போதும். இங்கே பாரு, சொல்லி கொடுத்து தூக்கி வை.
நம்ம குழம்பெல்லாம் கூட்டிட்டா நம்ம அடுப்பில் வச்சிடும்.
அடுப்பில் தூக்கி இருக்கு ஒரு ஆளு. அடியே இருக்கட்டும்.
நீங்கள் இது
அடியே குழம்பு மனம் இழுக்குதப்பா இழுக்குதப்பா. பாருங்க வாழை மீன் காலாட்டம் கையாட்டம் வாழை மீன் துளி வேற அப்படின்னு. வாழை மீன் உண்மையாகவே குழம்பு ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
ஏன் டேஸ்டா இருக்குன்னா என் காலையில சுமித்ரா வச்சனால.
மீன்லேயே உப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வறுவல் மசாலா பொடி. குழம்பு எங்கவா உப்பு கம்மியாக இருக்கோ போடுங்க போடுங்க. எல்லாத்துக்கும் வச்சு ஏங்க இந்த வாழை மீன் குழம்பு பார்த்தா அதுக்கு மேலே வச்சு பயந்துடாதீங்க. பீட்ரூட் கழுவுன தண்ணி எங்க அந்த பாவக்காய் எடுங்க அக்கா, நிறைய வச்சுருந்தீங்க. எடுங்க எடுங்க எடுங்க. எங்கள் வீட்டில் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு வேறு இருக்குது. காட்டுங்க, இங்கே காட்டுங்க. என்ன இது என்னன்னு தெரியுதா? பாவக்காய். பாவக்காவால் ஒரு பாவக்காய் வச்சு ஒரு ரெசிபி. இதுக்கு வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரெசிபி வீடியோ போடுறோம். பார்க்க இங்கே பாருங்க, குழம்பு நல்லா காஞ்சிருச்சு. அப்படியே சுற்றி ஒரு மாதிரி ஆடை மாதிரி வரணும். அதான் காயிறது. காஞ்ச உடனே இறக்கிட்டு தாளிக்கிறோம். வாழை மீன் குழம்பு ஒரு ஆளுக்கு சுண்டி இழுக்குதான், அதனால சாப்பிட சுண்டு இழுக்குதுங்க. அதனால தான். என்ன என்ன என்ன
என்ன சொல்லு.
என்ன எடுக்கிறீங்க?
இந்த அடுப்பு குறையுது.
தாளிக்கிறதுக்கு என்ன? கடுகு. ம் வெங்காயம் போடணும்.
நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். கையில் வச்சுக்கிறீங்கக்கா. அக்கா முடியுங்கக்கா. அவ்வளோதான். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பார்த்தாலே எனக்கு வாய் ஊறுதான். ஏத்தே எண்ணெயிலேருந்து எடுக்கிற வர கொடுப்பனா தெரியல.
என்ன மாடலா பீட்ரூட்டு
ஆ நீங்கள் தாங்க போட்டு தந்துருக்கீங்க.
காலை ஒதுக்கு, தீய குறை.
ஏ தீ குறை சொல்லிட்டேங்க. சரியா? அவ்வளோதான். மீன் வெந்துருச்சு. ஒரு பக்கம் தட்டப்புறோம். ஏய் பின்னாடி வச்சு தடத்தன்னு தட்டிடுறேன். ரெண்டு காம்போ வச்சு
மீன் மீன் அழகா வந்துட்டு
தண்ணி ஊற்றிக்கிறோம் நம்மள. ஆ வாங்கடா. அவ்வளோதான், வெந்துருச்சு. எடுத்துட்டோம். உங்களுக்கு எந்த பீஸ்க்கா வேணும்? இந்த பீஸ் வேணுமாக்கா? இந்தாங்கக்கா. ஏறிய எங்கே நீங்கள் பார்த்துக்கீங்க.
கொத்துங்க.
நான் என்னைய வச்சு மொதல் மீன் துணியை சொல்ல மாட்டேன்.
இந்தாடா.
வாங்கிக்கா. ஆ ஆ சூடாக இருந்து வந்துருவேன். அதெல்லாம் சூடுலாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லைக்கா. இங்கே வா பேச. மீன் குழம்பு திறந்தோடனே இப்படி மனம் தூக்குதப்பா. அடி சோறு சூடாக இருக்குடா.
ஒரே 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 போதும் குழம்பு போதும்.
ம் ஒரு மீன் தான்.
அப்போ தான் வேகமாக சாப்பிட்டு உங்களை சொல்லிக்க முடியும்.
செவிக்க புரியா?
தெரியாதா ஃபுட் சேலஞ்சு?
உன்னோடலாம் ஃபுட் சேலஞ்சுக்கெலாம் நான் வரமாட்டேன்ப்பா. என்னால் முடியாதுப்பா. யாருங்க சோ இந்த குழம்புல ஒரு பச்சைக்காவை எடுக்கணும். ஏ குழம்பு நிறைய ஊற்றணும்.
எனக்கு ஆ ம்
உனக்கு வேணுமா? அதுக்கா மீன் எடுத்துக்கா. உனக்கு என்ன மீன் வேணுமோ நீ எடுத்துக்க.
மீனா ம்
நீ சொன்னதை பற்றியா? எதையாவது ஒரு மீன் எடுத்துட்டு நவண்டு போங்களாம்.
எடுத்தால் தான் தட்டி நமக்கு வரும். அடே
அடே
தலையெடுத்து
நீ எடுத்துட்டியா? வால் நான் தலை எடுத்துருக்கேன், வால் எடுத்துருக்கேன்.
மூக்கூர் கொஞ்சம் மூசாப்பா தான் இருக்குது. அதுக்கு ஏற்ற சாப்பாடு நல்லா கொதிக்க கொதிக்க வாழை மீன். இந்த வாழை மீன் மட்டும் ஏன்டா மருதாசி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது? Thank you. பாவக்காய் ஃப்ரை.
தட்டு மாட்டேன். முள் அதிகமாக இருக்கிற மீன் எல்லாமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம முள் இருக்கிறனால சாப்பிட மாட்டோம்.
மீன் குழம்புக்கு பாவக்காய் சூப்பராக இருக்கும்.
ஆ
இந்த மீன் சாப்பிட்னா மட்டும் ரெண்டு கை தேவைப்படும். நிறைய முள் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டில் இவனை அடிச்சுக்க ஆளே கிடையாது. முள் இருக்கிறனால இவனை எல்லாரும் கீழே தள்ளி வச்சுருக்காங்கன்னா.
இது வீட்டுகளில் வந்து சின்ன பிள்ளைங்க அதிகமாக இருக்கும் மீன் சாப்பிடும். இந்த மீனை சமைச்சோம்னா முட முள் போய் தொண்டையில் சிக்கிடும்.
ஆமாம், அதனால தான் அந்த வாழை மீன் சாப்பிட விருப்பப்படுறவங்க சாவாழை வாங்கி சாப்பிடுங்க.
அதனால யாரும் விரும்ப மாட்டாங்க.
அதில் வந்து முள் இருக்காது. சேம் இதே அளவுக்கு டேஸ்ட் இருக்கும் சாவாழையுமே.
அதில் முள் கம்மியாக இருக்கும்.
சரி, குழம்பு எப்படி இருக்கு? வாழை குழம்பு.
வாழை மீன் குழம்புக்கு தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தான் பொரிச்சு, ரெண்டாவது தான் பொரிச்ச மீன் பொரிக்கிறது.
ம்
குழம்புக்கு தான் அருமையாக இருக்கும்.
வாழை மீன் குழம்புன்னு வச்சுருந்தீங்களே, வாழை மீனும் அப்புறம் மாவுளா, இந்த ரெண்டு மீன் குழம்புமே மீன் தொட்டுக்கிறே இல்லாமல் வெறும் குழம்பு ஊற்றியே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ருசி நாக்கில் நடனம் ஆடுது. வந்து எவ்வளோ சக்தி கொடுத்தாலும் தின்னுட்டு இருப்பான் உட்காந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் வேணும்னா கண்டிப்பாக நம்ம கொடுத்துடலாம்.
நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நம்ம ஆல்ரெடி கொடுத்துட்ருக்கோம். அதனால் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் நம்பர் தரோம், ஆர்டர் போட்டுக்கலாம். பாய்.